Bakthi one today channel நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம். அடிக்கடி நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய, நம்மளை கஷ்டத்தில் ஆழ்த்தக்கூடிய, வெற்றிக்கு தடையா இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோயின்னு கூட சொல்லலாம். இதை இதற்கு முன்பும் பார்த்திருக்கிறோம், நம்ம இதை பத்தி நிறைய பேசி இருக்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம், ஆங்கர். கோபத்தை பத்தி நிறைய பேசலாம். ஏன்னா நம்ம விட்டுட்டோமா, இல்ல நான் விட்டுட்டேன் நான் கோபத்தை கோபத்தை பத்தி பேசிட்டு நாலு நாள் கழிச்சு ஏதோ ஒரு விஷயத்துக்காக கோவப்பட்டிருப்பேன். வீட்டுல மனைவிட்ட கோவப்பட்டிருப்பேன், குழந்தைங்க கிட்ட கோவப்பட்டிருப்பேன். ஏதோ ஒரு எதிர்பாராத விஷயம், இல்ல நான் எதிர்பார்க்கறது ஏதோ ஒண்ணு கிடைக்கல, நான் போட்ட பிளான் ஏதோ மாறி போச்சு, கோபம் வருது. யாரோ தேவையில்லாம என்ன தொந்தரவு பண்றாங்க, ரோட்ல ஒருத்தன் குறுக்க வந்துட்டான், என்னை திட்டிட்டு போறான், அவனே வந்துட்டு கோபம் வருது. ஸோ இந்த கோபம்ங்கிறத அந்த உணர்வு வந்து எப்போனாலும் வரும். ஆனால் அந்த கோபத்துக்கு நான் சக்தி உள்ளவனா ஃபர்ஸ்ட் அதை தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுக்கு சக்தி ஏற்றவன். நிறைய பேர் கோபப்படுவாங்க, அந்த செகண்டோட மறந்துட்டு போயிடுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த சக்தி இருக்காது, கோபப்பட்டு கொண்டு அதை கையாளக்கூடிய சக்தி இருக்காது. நிறைய இலக்கியங்கள்ல சொல்லியிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஆடம்பர பொருள்னு சொல்றாங்க. எப்படி நம்ம ஒரு ஒரு காஸ்ட்லியான ஒரு வாட்ச் வச்சிருக்கிறேன், பீரோல வச்சு பூட்டி வச்சிருப்பேன், முக்கியமான ஒரு விசேஷங்களுக்கு எடுத்து மாட்டிக்கிடுவேன், முடிஞ்ச உடனே வந்து கலட்டி வச்சுக்குவேன். வேணா வச்சுக்கிடுவேன், வேண்டாம்னா நான் பத்திரமா வச்சுக்கிடுவேன். அந்த மாதிரிதான் கோபம். எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல கோபப்படுவோம், அடுத்த அடுத்த உணர்வுகளுக்கு தாவி விடுவோம். ஒரு சிலர் அப்படி இருக்கிறாங்க. ஆனா ஒரு சிலரால முடியாது, அதுக்கு சக்தியற்றவர்கள். அந்த கோபம்ங்கிற அந்த ஒரு குணத்திற்கு சக்தியற்றவர்கள். எதனால சக்தி இல்லை, ஏன், அதற்கு எப்படி வித்தியாசமா நம்ம பாத்துக்கிடுறது? அவனுக்கு சக்தி இருக்கு, இவனுக்கு சக்தி இல்லை, எனக்கு சக்தி இல்லை, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்களுக்கு வந்து அது ஒரு ஆடம்பர பொருள் மாதிரி, வேணும்னா போட்டுக்கிடுவாங்க, கலட்டி பத்திரமா வச்சுக்கிடுவாங்க. என்னால முடியாது அப்படி. எனி டைம் நான் அதை அந்த உணர்வோட இருக்கணும்னு நினைப்பேன். அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் இருக்குது. சடனா ஒரு பைப்ல எப்படி ஒரு வாட்டர் ரொம்ப நேரம் அடைச்சிட்டு திடீர்னு ஓபன் பண்ணா எப்படி அந்த பீறிட்டு கொண்டு வருமோ, ப்ரெஷரா வருமோ, அந்த மாதிரி எனக்கு வரும். ஒண்ணு, அந்த நேரத்தோட என்னால் மறக்க முடியாது. வீட்டுல யாரோ மனைவி கிட்ட கோபம், இல்லை என்ன என்ன ஒருத்தர் எதிர்த்து பேசிட்டாரு, என்ன ஒருத்தர் மட்டம் தட்டி விட்டார், என்னுடைய குறை ஏதோ சுட்டி காட்டி விட்டார், அப்ப அவர் மேல நான் பட அந்த அவர் மேல நான் படக்கூடிய கோபத்தை அந்த பீறிட்டு கொண்டு வரும். அந்த செகண்டோட மறக்க மாட்டேன்.
ரொம்ப நேரங்கள் அது என்னுடைய உணர்வுகளே இருக்கும், என்னுடைய சிந்தனைகள்ல அது ஃபுல்லா இருந்துகிட்டே இருக்கும். எண்ணங்கள்ல, சிந்தனைகள்ல நிறைய காலங்கள், அதாவது டைமிங், பத்து நிமிஷத்துல மறக்க வேண்டிய விஷயத்த பத்து மணி நேரமா நான் என் தலையில் தூக்கி வைத்திருப்பேன். அப்ப அதை வெளிப்படுத்துவது ரொம்ப வேகமா வெளிப்படுத்துவேன். அதை தூக்கி தலையில ரொம்ப நேரம் வச்சுக்கிடுவேன். அவங்களுக்குலாம் அது ஒரு பொருள் மாதிரி, வேணும்னா யூஸ் பண்ணுவோம், வேண்டாம்னா விட்டுருவோம், பத்திரமா வச்சுக்கிடுவோம், திருப்பி எப்ப தேவைப்படுது. ஆனா எனக்கு அது வந்து ஒரு பாய்சன் மாதிரி, அது வந்து ஒரு விஷம் மாதிரி. உள்ள போட்டுட்டு அதை திருப்பி ரிட்டர்ன் எடுக்கிறதெல்லாம் கஷ்டம். பாய்சன் நான் என் உடம்புக்குள்ள செலுத்தியாச்சு, உடனே ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அது எங்கெங்க போய் மிக்ஸ் ஆகுது, எங்க கலந்து இருக்குதுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய மூளையில் ஏறுவது மாதிரி, விஷம் மாதிரி எனக்கு. இப்ப அதற்கு நான் சக்தியற்றவன். அது ரொம்ப நேரம் என் தலைக்குள்ள இருக்கும். அதை வெளிப்படுத்துவது ரொம்ப வேகமா பீறிட்டு கொண்டு வெளிப்படுத்துவேன். அது ஒரு பாய்சன் மாதிரி. இந்த கோபப்படுறது இந்த இடத்துல எனக்கு நியாயமா நியாயம் இல்லை, நியாயமான கோபப்படலாமே தானே எல்லாரும் சொல்றாங்க. ஆனா ஒரு சிலருக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது, எது நியாயமான கோபம், எது நியாயமற்ற கோபம். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி உணர்வுகளை கொட்டுவாங்க. சோ அப்ப அந்த சக்தி இல்லை. இப்ப என்ன செய்யலாம்? அந்த கோபத்தினால் ஊந்தப்பட்டு நான் செய்யக்கூடிய அந்த செயலை செய்யாம இருக்கணும். இப்ப எனக்கு கோபம் வந்துருச்சுன்னா, வீட்டுல ஏதோ கோபம் வந்துருச்சு, யாரோ ஒருத்தர் ஏதோ பேசுறாங்க, உடனே ஒரு பொருளை தான் எடுத்து நான் உடைப்பேன். இல்ல வேற யாராவது கோவப்பட்டாங்கன்னா அவங்கள வார்த்தைகளால திட்டுவேன், வார்த்தைகள் கொட்டுவேன், பொருளை எடுத்து உடைப்பேன், வேகமாக எந்திரிப்பேன், செவத்தை போய் குத்த போவேன். ஸோ முதலில் இந்த செயல்களை நான் கட்டுப்படுத்தினா போதும். கோவப்படுறேனா எனக்கு கோபம் வரப்போகுது, இந்த தடவை நம்ம வார்த்தைகள் பேசக்கூடாது, இல்லை இந்த பொருளை உடைக்க வேண்டாம், நான் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பேனாவோ ஒரு வாட்டர் பாட்டிலோ இதை நான் உடைக்க வேண்டாம். அந்த செயலை நான் கட்டுக்குள் பண்ணும்போது, அந்த பயிற்சி அடையும் போது என்னுடைய கோபம் கட்டுக்குள் வருகிறது. அன்றைய நாள்ல என்ன நடந்திருக்குது, எந்த சம்பவத்துக்காக நான் கோவப்படுறேன், எந்த விஷயங்கள் எனக்கு தொந்தரவு கொடுக்குது, இதெல்லாம் அந்தந்த நேரங்களிலே நான் வந்து யோசனை பண்ணி எதற்காக நடக்குது, ஏன் நடக்குது, இப்படி நடந்திருக்கலாமேன்னு சொல்லி நான் ஒரு சின்னதா ஒரு என்னுடைய எண்ணங்கள்ல அடுத்த தடவை எப்படி நடந்து கொள்ளலாம், இதே மாதிரி இன்னொரு முறை நடந்தால் எப்படி நடந்து கொள்ளலாம்ங்கிற ஒரு சின்ன ஒரு ரிஹர்சல் பார்த்த மாதிரி என்னுடைய இதுல ஒரு பதிவுகளை நான் ஏத்திக்கிட்டேன்னா மீண்டும் மீண்டும் நடக்கக்கூடிய இந்த கோபம்ங்கிற இந்த கொடிய குணத்திலிருந்து தப்பித்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடத்துல வெற்றி அடைஞ்சிருக்கிறேன்னா, ஒரு சில இடங்கள்ல தோல்வியும் அடைஞ்சிருக்கிறேன். தொடர்ந்து மீண்டும் மீண்டும் வெற்றி அடையிறதுக்கு கடவுள்கிட்ட பிரேயர் வச்சுக்கிறேன், பிரார்த்தனை வச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த Bakthi one today சேனல்ல நிறைய நம்மளுடைய மனித உணர்வுகளை பற்றி, ஆன்மீக கருத்துக்களை பற்றி ரசித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி.